வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் யாம் பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வள்ளிமலை முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த கோயிலுடைய சிறப்பு அம்சங்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். இந்த மலைக்கு மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான முருகன் கோயில் இருக்குதுங்க. இந்த மலைக்கு வள்ளிமலை ஏன் பேர் வந்ததுன்னா, முருகன் வள்ளியை காதலித்து திருமணம் செய்த இடம் தான் இது. எதனால் இந்த இடத்திற்கு வள்ளி மலை என்று பெயர். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அங்கே சாமி பார்த்துட்டு வந்தோடனே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. இது பாருங்க, பெரிய குளம், தெப்ப குளம். இந்த நம்ம நடந்து வரணும் சாமியை பார்த்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா படிக்கட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அங்கே ஒரு சன்னதி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வள்ளியை முருகன் சந்தித்த நிகழ்வுகளை ஒரு படமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. படிக்கட்டு ஏற முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே அடிவாரத்தில் இந்த வேலெல்லாம் குத்தி வச்சுருக்காங்க மண்டபத்துக்கு கீழே. இங்கே பார்த்தீங்கன்னா முருகருடைய வாகனமான மயில் அதுதான் இருக்குது. வாங்க நம்ம மலை மேலே போய் தரிசனம் பண்ணலாம். இங்கே தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். இப்போ இந்த வழியாக தான் நம்ம மேலே ஏறி போகணும். வாங்க போகலாம். இப்போ வந்து படிக்கட்டு ஏற நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முதல் மண்டபம் ஒன்று வருது. அது தெரியுதுங்களா முதல் மண்டபம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதல் மண்டபத்தாண்ட நெருங்கிட்டோம். இந்த இடத்துல ஒரு சுதை சிற்பம் அருமையாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் மயில் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே தொடர்ந்து போவோம். இன்னும் போக வேண்டிய கொஞ்சம் தூரம் கொஞ்சம் இருக்குது. அமைதியாக ஒரு இயற்கை சூழ்ந்த சூழ்நிலையில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த வள்ளிமலையுடைய படிக்கட்டு எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி நாலு படிக்கட்டுகள் என்று சொல்கிறாங்க. வாங்க அப்படியே நம்ம போயிட்டே இருப்போம்.
இந்த படிக்கட்டில் வந்து நீங்கள் நடந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படிக்கட்டுலேயும் ஒரு ஒரு பேர் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. முதல் மண்டபம், இரண்டாவது மண்டபம். ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பிட்ட தூரம் வரையும் சமதளமாக வந்து கொஞ்சம் தூரம் நெட்டாக ஏறுது. இது ரெண்டாவது மண்டபம், அந்த ஓமன் முடியாது ரெண்டாவது மண்டபம். இப்போ என் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நெ பாருங்க, இந்த இடத்துல வந்து அமர்ந்துட்டு போகலாம். வெயிலில் வரவங்க வாங்க அங்கே போகலாம். தூரம் வந்துட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கருங்கற்காலான ஒரு சின்னதாக ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. விளக்கெல்லாம் ஏற்றிருக்காங்க. இப்படி உட்காரலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த மண்டபத்தில் வந்து கொஞ்சம் மேலே ஏறி வந்தீங்கன்னா அப்படியே ரைட் சைடில் கட் ஆகுது. இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். கொடிமரம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோயில் மேலே வந்துட்டோம். என்ன ஒரு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா டைம் வந்து மதியம் ஒரு மணிங்கிறதுனால நடையை வந்து சாத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு கொடிமரம் இருக்குது இந்த இடத்துல. சாமியை நம்மளால் பார்க்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொடிமரம் பலிப்பீடம் இருக்குது இந்த இடத்துல. ஒரு கொஞ்சம் முன்னாடி வந்து முருகருடைய மயில் வாகனம், அந்த மயில் வச்சுருக்காங்க. சரி, நம்ம வந்து கோயில் மட்டும் பா சுற்றி பார்த்துட்டு சமணர்கள் கோயிலுக்கு போயிடலாம். கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாலு கால் மண்டபத்துக்கு கீழே ஒரு மயில் இருக்குது, அவருடைய வாகனம். நமக்கு என்ன ஒரு இதுனா இன்னைக்கு சாமி பார்க்க முடியாமல் போயிடுச்சு, அதுதான் ஒரு இதுவாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நெய் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு வழிபடுறாங்க. பார்த்தீங்கன்னா சாமி பார்க்க நம்ம இது உள்ள தான் மூணு நிறைய சாத்தியிருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். மக்களே, இங்கேருந்து இந்த வள்ளிமலையோட இயற்கையை பாருங்கள், அழகை எப்படி தெரியுதுன்னு. சூப்பராக இருக்குது இடம், வியூஸு.
இருக்குது. அப்புறம் சமணர் படுக்கைகளும் இந்த இடத்துல இருக்குது. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த வழியில் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் நம்ம வந்தோம். பார்த்திங்கன்னா இந்த வழியாக வந்து அப்படியே பார்த்திங்கன்னா இந்த வழியாக போகணும். சரி வாங்க அப்படியே போகலாம். பார்த்திங்கன்னா அப்படியே போயின்னே இருக்கலாம் வாங்க. அப்படியே ஒரு குகை மாதிரி போயின்னே இருக்குது வழி. ரெண்டு பக்கம் பாறைகள், அது நடுவில் தான் ஒரு பாதை மாதிரி போயிட்டு இருக்குது. நல்லாயிருக்கு. சின்ன வயசில் வந்து இந்த கோயிலுக்கு, அதோட இப்போ தான் இந்த கோயிலுக்கு வரேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக வந்துருப்பீங்க. இப்போ வந்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஆசிரமம் செல்லும் வழின்னு போடுது. நம்ம இப்போ இந்த வழியாக தான் போகணும். வாங்க போகலாம். கிட்டத்தட்ட அந்த சமணர்கள் படுக்கை அந்த இதுவெல்லாம் நெருங்கிட்டோம். வாங்க அப்படியே கிட்ட போய் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன மண்டபமாக கட்டியிருக்காங்க. அது ஒரு மண்டபம் இருக்குதுங்களா. இப்போ இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா ஒரு பெரிய குளமே கட்டியிருக்காங்க, தெரியுதுங்களா? பாருங்க, பெரிய குளமே இருக்குது இந்த இடத்துல. அதாவது பார்த்தீங்கன்னா சமணர்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு அடையாளமும் இந்த இடத்துல இருக்குது. அதே நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு சின்னதாக ஒரு சுனை நீர். மக்களே, இந்த மலையில் பார்த்தீங்கன்னா குகை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். இந்த இது பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதுக்கான போர்டு வந்து அந்த இடத்துல வச்சுருக்காங்க. வாங்க நான் கிட்ட போய் காமிக்கிறேன். நம்ம இருக்கிற இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா சமணர்கள் வாழ்ந்த இடம்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல சமணர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் வந்து சமண தீர்த்தம்னு சொல்கிற பார்த்தீங்களா, அதை வழிபடக்கூடிய ஒரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பத்மாவதி அம்மையார்னு இவங்களை கூப்பிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான தீர்த்தங்கரங்களுடைய புடைப்பு சிற்பங்களும் நம்ம இங்கே பார்க்கலாம்.
அதாவது பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாவது தீர்த்தங்கரையான பார்சுவநாதர் அவருடைய புடைப்பு சிற்பங்களும் இங்கே நம்ம பார்க்கலாம். அப்படியே குகைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்போ தீட்டப்பட்ட வண்ணங்களே இப்போவும் நம்ம அதை பார்க்க முடியுது பாருங்கள். இங்கேருந்து அந்த கடைசி வரையும் போகுது. இப்போ வரைக்கும் நம்ம இந்த வண்ணங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா சமணர்கள் பார்த்தீங்கன்னா மருந்து அரைக்க பயன்படுத்திய ஒரு உரல் போன்ற அமைப்பு வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அது என்னன்னு பார்த்து அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சமண படுக்கை தான் பார்த்துட்டு இருக்கோம். சமணர்கள் வாழ்ந்த படுக்கை இந்த இடம் தான். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. அதுலேயும் இப்போ அங்கேயும் பார்த்திங்கன்னா புடைப்பு சிற்பங்கள்லாம் இருக்குது, செதுக்கியிருக்காங்க. அப்புறம் இயற்கையாக அமைந்த ஒரு சுனையும் இந்த இடத்துல இருக்குது. உங்களால் அதை காண முடியும் பாருங்கள். இதுதான் அந்த இயற்கையாக அமைந்த ஒரு சுனை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த தாமரை குளம் தான் பார்த்துருக்கோம். இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே தான் வந்து வள்ளி அம்மையார் வந்து திணையை வச்சுட்டு ஒரு பாதுகாத்து இருந்த ஒரு இடம்னு சொல்கிறாங்க அந்த மண்டபத்தில். சரி வாங்க இப்போ அப்படியே நடந்து போவோம். நம்ம நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா இந்த பாறை மீது பார்த்திங்கன்னா படிக்கட்டில் அமை படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ண முடியல. அடுத்தது பார்த்திங்கன்னா சமணருடைய குகையும் நம்ம பார்த்துட்டோம் பக்கத்தில். இதில் பார்த்திங்கன்னா சூரிய ஒளி படாத சுனை தண்ணீரும் இருக்குது, அதையும் பார்க்கணும். யானைமலை சச்சிதானந்த சுவாமியார் ஜீவ சமாதி அதெல்லாம் வந்து பார்ட் டூவில் பார்க்கலாம். Okay, bye friends.